இந்த எல்ஹெச் ஹார்மோன் ப்ராப்ளம் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த நம்பர் ஆஃப் டேஸ் கம்மியாக இருக்கும் பொழுது வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது நான் சொன்ன ஐந்து செக்லிஸ்ட், உங்கள் பீரியட்ஸ் எவ்வளோ நாளைக்குள்ளே வருது, எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை வருது, எவ்வளோ நாள் வரைக்கும் இருக்குது, உங்களோட பீரியட்ஸான பிளட்டோடைய கலர் எப்படி இருக்குது, கட்டி கட்டியாக போகுதா இல்லை நார்மலாக இருக்கா, அதே மாதிரி உங்களுக்கு அந்த மாதாந்திர ருது மத்திய காலத்தில் அந்த கருமுட்டை வெடிக்கக்கூடிய நிகழ்வு ஓவியுலேஷன் நடக்கிறது உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியுதா, அது கரெக்டாக நடந்ததுலேருந்து பதினோரு நாளைக்கு மேலே உங்களுக்கு பீரியட்ஸ் வருதா, இது எல்லாத்தையும் நீங்கள் கவனத்தில் வச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு விரைவாக கர்ப்பம் தரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஒருவேளை இந்த அஞ்சு விஷயங்களில் ஏதாவது ஒன்று ரெண்டு விஷயங்கள் உங்களுக்கு மாறி நடக்கிற மாதிரி இருக்கும் பட்சத்தில் உங்கள் ரத்தத்தில் சில ஹார்மோன் பரிசோதனைகளை பண்ணிட்டு அதுக்கு தேவையான உணவு முறை மாற்றம் என்ன, உங்களுடைய மெட்டபாலிசம் வளர்ச்சிதை மாற்றத்தில் நீங்கள் கொண்டு வர வேண்டிய மாற்றங்கள் என்ன, உங்கள் உடல் எடையை எப்படி நீங்கள் மெயின்டைன் பண்ணணும், குறைவாக இருக்குமா கூடுதலாக இருக்குமா, உங்களுடைய மன ஆரோக்கியத்தை எப்படி நீங்கள் பார்த்துக்கணும், உங்களுடைய உடற்பயிற்சி எப்படி இருக்கணும், இது எல்லாத்தையுமே ஒரு மருத்துவருடைய அறிவுரையின் பேரில் இந்த ஐந்து விஷயங்களை நீங்கள் சீர் செஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களால் விரைவாக தாய்மை அடைய முடியும்.